வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சவுத் சென்ட்ரல் ரயில்வேவின் சார்பாக, அதாவது ஆந்திரா, தெலுங்கானா இந்த பகுதியிலிருந்து தமிழகத்தின் வழியாக இயக்கக்கூடிய அல்லது தமிழகத்துக்கு இயக்கக்கூடிய சிறப்பு ரயில்களின் சேவை அப்படிங்கிறது ஒன்பது வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள், எங்கேருந்து எங்கே போகிற ட்ரெயின் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய காச்சேகுடா மதுரை ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இயக்கப்படக்கூடிய ரயில். இந்த ரயிலானது காச்சேகுடாவிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கிளம்பக்கூடிய ரயில். இந்த ரயிலானது வருகிற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது திங்கட்கிழமைகள் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் மதுரையிலிருந்து காச்சேகுடா வரைக்கும் இயக்கக்கூடிய ரயில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மதுரையிலிருந்து காச்சேகுடா வரைக்கும் இயக்கக்கூடிய இந்த ரயிலானது இருபதாம் தேதி ஆகஸ்டில் இருந்து அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது புதன்கிழமைகள் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் ஹைதராபாத்திலிருந்து கொல்லம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இது தமிழகத்தின் திருப்பூர் கோயம்புத்தூரை இணைக்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கும் ஒன்பது வாரங்கள் நீட்டிப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினாறாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து பதினொன்றாம் தேதி அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது சனிக்கிழமைகள் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து ஹைதராபாத் வரைக்கும் ஆகஸ்ட் பதினெட்டுல இருந்து அக்டோபர் பதிமூணு வரைக்கும் ஒன்பது திங்கட்கிழமைகள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ரெண்டு முப்பது அப்படிங்கிற நம்பரில் ஹைதராபாத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் வருகிற ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து அக்டோபர் எட்டு வரைக்கும் ஒன்பது புதன்கிழமைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ரெண்டு இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் பதினஞ்சு ஆகஸ்ட்ல இருந்து பத்தாம் தேதி அக்டோபர் வரைக்கும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது வெள்ளிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ட்ரெயின். ஆக மொத்தம் இந்த ஆறு ரயில்களுக்குமே ஒன்பது வாரங்கள் நீட்டிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க சவுத் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படக்கூடிய ரயில்வேவின் சார்பாக. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இந்த தகவல்கள் போதுமான தகவலாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரயிலை நேசிக்கக்கூடிய அனைவருக்காக இந்த ரக இந்த தகவல்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து பல்வேறு தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு டூர் ப்ரோக்ராமும் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.